ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில என்னுடைய காரியங்கள் மட்டுமே வாய்க்கவே பண்ண முடியல, வாய்க்கிறது போல வருது, ஆனா அது வாய்க்காமலே போகிறதே. நீதிமான் விரும்புகிற காரியம் கொடுக்கப்படும்னு சொன்னீங்களே, உன் காரியத்தெல்லாம் நான் வாய்க்க பண்ணுவேன்னு சொன்னீங்களே, வாய்க்காம போய்கிட்டே இருக்க ஆண்டவரே, நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு ஏக்கத்தோடு இருக்கீங்களா? இந்த நாளில நீங்கள் செய்கிற காரியங்கள் இந்த நாளிலே வாய்க்க பண்ணும்படியாக இவர் கடந்து வந்திருக்கிறார். நீங்கள் என்ன காரியத்தெல்லாம் விரும்பி தேவனுடைய சமூகத்தில் கேட்டீங்களோ அந்த காரியங்களை தேவன் அப்படியே வாய் நேர்த்தியாய் வாய்க்க பண்ண போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தின் பின்பகுதி. கர்த்தருக்கு சித்தமானது அவர் கையினால் வாய்க்கும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமான கா வாழ்க்கை நீ வாழும்போது உன்னுடைய காரியத்தை தேவன் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். அந்த குறித்த காலமும் குறித்த நேரமும் வரும்போது உன்னுடைய வாழ்க்கையில நீ கேட்காத எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுத்து உன்னை கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாட்களிலே அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் காரியங்களை செய்து முடிக்கிறவர் உன்னுடைய வாழ்க்கையிலும் நேர்த்தியாய் உன் காரியங்களை வாய்க்க பண்ணுவார். வாய்க்காத போகிறது போல தான் தோணும், காரியம் கைகூடி வராது போல தான் தோணும், ஆனால் நிச்சயமாய் அந்த காரியம் வாய்க்கும். ஏன்னா அவருக்கு பிரியமாய் நீ வாழுகிறபடியினால், அவருக்கு பிரியமான பிள்ளையாய், அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை நீ வாழுகிறபடியினால், பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுகிறபடியினால் இந்த நாட்களிலே அவர் சித்தமானதை உனக்கு வாய்க்காம போக பண்ணவே மாட்டாரு. ஏன்னா உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனைகளை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறபடியினால் இந்த நாட்களிலே நீ என்னென்ன காரியங்களை ஆலோசனை பண்ணி தேவனுடைய சமூகத்தில் வைத்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியங்கள் அனைத்தையும் தேவன் வாய்க்க பண்ணி உன்னை கனப்படுத்துவார். சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கென்று சொல்லி அவர் அநேக திட்டங்களை வைத்திருக்கிறார், அநேக காரியங்களை வைத்திருக்கிறார். என் பிள்ளையை நான் இப்படியாய் ஆசீர்வதிக்க வேண்டும், என் பிள்ளையை உயர்ந்த இடத்திலே நான் வைக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நிறைய திட்டங்களை உங்களுக்காக வைத்திருக்கிறார். ஏன்னா அவர் உன்னை உள்ளங்கையில் வரைந்து வைத்திருக்கிறபடியினாலே, உன்னை பேர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறபடியினாலே, ஊழியத்தின் பாதையிலும் சரி, உலக பிரகாரமான வாழ்க்கையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் இந்த நாளிலே ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை கொடுக்கும்படியாக அந்த நேரத்தும் காலமும் கடந்து வரும்போது உன் காரியம் அப்படியே வாய்க்கும். உன் ஜெபத்திற்கு பதில் அப்படியே கடந்து வரப்போகிறது. நீ பயப்படுகிற எந்த காரியம் சம்பவிக்காது. ஏன்னா நீடித்த நாட்களாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும். விரும்பினது வரும்போது அது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. இந்த நாளிலே உன் காரியத்துக்காக நீ காத்திருந்திருக்கலாம். இந்த நாட்களில் நீ விரும்பினதை தேவன் வாய்க்க பண்ணி நீ ஆசீர்வதித்து உயர்த்த போகிறார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் ஐயா. உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்கள் ஆண்டவரே அப்பா உம்முடைய கரத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறார்களோ அந்த காரியங்கள் அனைத்தையும் நீர் வாய்க்க பண்ண போகிறீர் ஐயா. உமக்கு சித்தமான நேரத்துல ஆண்டவரே சித்தமான காரியத்தை நீர் செய்கிறவர். இந்த நாட்கள் அந்த காரியத்தை செய்ய போறீங்க. சரீரத்துல ஒரு புது பலனை கொடுக்க போறீங்க. எல்லா பலவீனங்களையும் நீங்க மாற்றி போட போறீங்க. எல்லா கடன் பிரச்சனைகளையும் நீங்க மாற்றி போட போறீங்க. இந்த நாட்களை இவர்கள் செய்து செய்கிற எல்லா பிரயாசங்களையும் நீர் ஆசீர்வதித்து உயர்த்த போறீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல சரீரத்துல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து அப்பா இந்த நாளில நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி உன் காயங்களை கட்டுவேன் என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே எந்தெந்த காரியத்திலெல்லாம் ஆரோக்கியம் இவர்களுக்கு வேணுமோ அந்த காரியத்துல ஆரோக்கியத்தை கொடுத்து அப்படி இருதயத்துல பட்ட காயங்களை ஆற்றி ஆண்டவரை நீ சுகப்படுத்தப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.